எல்லோருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா ஏபிசி பாக்ஸில் ஃபுல் வின்னிங் வந்திருக்கு. நமக்கு ஜீரோ பதினாறு கொடுத்துருக்கோம். அந்த நம்பர் இம்பார்ட்டன்ட் அப்படின்னு சொல்லிட்டு இம்பார்ட்டன்ட் மார்க் போட்டு தான் நம்ம ஸ்க்ரீன்ஷாட்டில் கொடுத்துருந்தோம். அதில் தான் நமக்கு வந்து ஃபைவ் டிஜிட் நம்பர் கொடுத்துருந்தோம், த்ரீ டி பாஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். சரிங்களா? அதை மட்டும் பார்த்தீங்கன்னா சிங்கிள் போர்டில் ஏ போர்டில் ஜீரோ, பி போர்டில் ஒன்று, சி போர்டில் ஆறு, ஒரு மாஸ் வின்னிங் சிங்கிள் போர்டில் எடுத்து கொடுத்துருக்கோம். ஜீரோ பதினாறு, இரநூத்தி பதினாறு, ஜீரோ பன்னெண்டு, ஜீரோ பத்து, ஜீரோ நாற்பத்தாறு இந்த மாதிரி தான் கொடுத்துருந்தோம். ஏபிபிசிஎஸ்சியில் ஜீரோ ஒன்று, ஜீரோ ஆறு, ஒன்று ஆறுன்னு கொடுத்தோம். நல்ல ஒரு வின்னிங் வந்துச்சு. போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லோருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி guessing கொடுத்தோம், எப்படி வின்னிங் வந்தது அப்படின்றத பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
So இப்போ பார்த்தீங்க அப்படின்னா சிங்கிள் போர்டில் ஏ போர்டில் ஜீரோ, பி போர்டில் ஒன்று, சி போர்டில் ஆறு. சரிங்களா? ஒரு மாஸ் வின்னிங் தட்டி தூக்கியிருக்கோம். இந்த மாதிரி தான் நமக்கு எல்லா பேருமே உங்களுக்கு ஸ்க்ரீன்ஷாட்டில் கிடச்சிருக்கும். நம்ம மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் இதில் பாதி நம்பர் நம்ம எடுத்து கொடுத்துருப்போம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும்னா கீழே இருக்க விடுபட்ட நம்பரில் தான் இரநூத்தி பதினாறு, ஜீரோ ஜீரோ ஒன்று, ஜீரோ பன்னெண்டு இந்த மாதிரி நம்பர்லாம் எடுத்து கொடுத்துருப்போம். ஸோ சிங்கிள் போர்டில் ஒரு நல்ல ஒரு மாஸ் வின்னிங் வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஆறாம் நம்பர் வரும் அப்படின்றத தெளிவாகவே நம்ம சொல்லியிருந்தோம். ஆறாம் நம்பர் வரும் அப்படின்றத தெளிவாக ஓப்பனாக சொல்லியிருந்தோம். ஸோ நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு. ஏபிசி த்ரீ டி நம்பரில் பார்த்தீங்கன்னா ஜீரோ பதினாறு, இரநூத்தி பதினாறு, ஜீரோ பன்னெண்டு, ஜீரோ பத்து, ஜீரோ நாற்பத்தி ஆறு, இது மாதிரி ஜீரோ பதினாறு அப்படின்றத வந்து நம்ம முக்கியம் அப்படின்னு சொல்லி ஸ்க்ரீன்ஷாட்டில் போட்டு கொடுத்துருந்தோம். இம்பார்ட்டன்ட்னு போட்டே கொடுத்துருந்தோம். அதில் பார்த்தீங்கன்னா ரெண்டே நம்பர் தான் இம்பார்ட்டன்ட்னு மார்க் பண்ணியிருப்போம் நம்ம. மூணு அஞ்சு அஞ்சு, இந்த அறுபது தொண்ணூற்றி ஒன்று அப்படின்ற நம்பர் மட்டும்தான் நம்ம இம்பார்ட்டன்ட்னு போட்டிருப்போம். அதில் தான் நமக்கு ஃபுல் வின்னிங் வந்திருக்கு. சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் ஏபிபிசிஎஸ்சியில் பார்த்தீங்கன்னா ஜீரோ ஒன்று நம்ம மிஸ் நம்பர் வந்ததுக்கப்புறமா எடுத்து கொடுத்தோம். ஜீரோ ஆறு ஒன்று ஆறு ஸ்க்ரீன்ஷாட்டில் நீங்கள் எடுக்கக்கூடிய அந்த அஞ்சு பேரில் மினிமம் அது இருக்கும். ஏன்னா மூணு நாலு இடத்துல அது இருக்குது, அதுக்காக சொல்கிறோம். ஸோ போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லா ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதத்தோடைய ஒரு பதினாலாவது ஏபிசி ஃபுல் வின்னிங் எடுத்து கொடுத்துக்கிறோம். சரிங்களா? பதினாலு மார்ச் மாதத்தோடைய பதினாலாவது ஏபிசி ஃபுல் வின்னிங் எடுத்து கொடுத்துருக்கோம். ஸோ போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லா நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். மீண்டும் மீண்டும் நம்ம சொல்லிக்கிற ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, ஒரே ஒரு ரெக்வஸ்ட் என்னென்னா, என்னோட சேனலை கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள். நம்மளோட guessing உங்களுக்கு பிடிச்சா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப் குரூப், கேஎல்டிஆர் சம்மந்தமாக நிறையா வாட்ஸ்அப் குரூப், ஃபேஸ்புக் குரூப் இருக்கும். அதில் நம்ம யூடியூப் சேனல் எடுத்து போய் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கும் அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தெளிவாக வந்து கேளுங்க. எங்கே வீடியோ போட்டோன்னு கமெண்ட் பண்ணாதீங்க. guessing வீடியோ போடல, போடும்போது வீடியோவை தெளிவாக கேளுங்க. அப்படி வீடியோ போடலன்னா ஸ்க்ரீன்ஷாட்டை தெளிவாக பார்த்து அஞ்சு பேர் கரெக்டாக எடுங்க. சரிங்களா?
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து நம்ம மிஷின் நம்பர் guessing குரூப்பில் எடுத்து கொடுக்குறதுங்க. எம்சி guessing குரூப்பில் நம்ம எடுத்து கொடுக்கக்கூடிய எடுத்து கொடுக்கக்கூடிய guessing பின்னாடி ஷேர் பண்ணியிருக்கேன். இது வந்து ஸ்க்ரீன்ஷாட். இந்த ஸ்க்ரீன்ஷாட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் மார்க் பண்ணியிருப்பேன் தொண்ணூற்றி ஏழு ஜீரோ பதினாறு அப்படின்றத ரெட்டில் மார்க் பண்ணியிருப்பேன். ஏபிசி ஃபுல் வின்னிங் வந்திருக்கு. அதில் இன்னொரு இது நல்லா நோட் பண்ணி பாருங்கள், இம்பார்ட்டன்ட்னு போட்டிருப்பேன். இவ்வளோ நம்பரில் ரெண்டே நம்பர் தான் இம்பார்ட்டன்ட்னு நான் போட்டிருந்தேன். அந்த ரெண்டு நம்பர்லேருந்தே நமக்கு ஏபிசி ஃபுல் வின்னிங் வந்திருக்கு. இந்த மாதத்தோடைய பதினாலாவது வின்னிங் வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் முதல் நம்பரே பார்த்தீங்கன்னா நூற்றி இருபத்தாறு, அந்த இரநூத்தி பதினாறு ரெண்டு நம்பர் ரிப்பீட்டட் நம்பர். அந்த இரநூத்தி பதினாறு நம்ம மிஸ் நம்பர் வந்தப்பறம் எடுத்து கொடுத்துருந்தோம். டேரெக்டாக பிசின்னு தட்டி தூக்கியிருப்போம். நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கும். ப்ளூ கலரில் க்ரீன் கலர்லாம் மார்க் பண்ணியிருப்பேன். அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜீரோ ஒன்று ஜீரோ ஆறு ஒன்று ஆறு அப்படின்ற பேர்லாம் நம்ம மார்க் பண்ணி காமிச்சிருக்கோம். சரிங்களா? ஸோ நீங்கள் எடுத்தீங்கன்னாவே எப்படி பார்த்தாலும் இந்த ரெண்டு பேருமே எடுத்து ஆகணும் அப்படின்றதுக்காக தான் நம்ம எடுத்து காமிக்கிறோம். அதை நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா நல்ல ஒரு வின்னிங் வருது. டெய்லி அப்படி தான் வந்துட்டுருக்கு. மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட சேனலில் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு guessing, சூப்பர் guessing எடுத்து கொடுக்குறோம். எம்சி guessing குரூப்பில் இருக்க எல்லாரும் பயனடைகிறாங்க. நீங்களும் கொஞ்சம் பயனடைஞ்சுக்கோங்க. தெரியல அப்படின்றதுக்கு தான் நம்ம விளக்கம் சொல்லிகிட்டு இருக்கோம். சரிங்களா? எப்படி மார்க் பண்ணணும், என்ன பண்ணணும். ரிப்பீட்டட் நம்பர்னால் திரும்ப திரும்ப வர நம்பருங்க. சரிங்களா? அது பெருசாக சொல்கிறதுக்கெலாம் ஒன்றும் இல்லை, உங்களுக்கே தெரியும். இதுதான் வந்து நம்ம மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் எடுத்து கொடுத்த guessing. அதுக்கான காரணம் என்னென்னா மிஷின் நம்பரில் தொள்ளாயிரத்தி ஒன்றுன்னு வந்துச்சு. அந்த ஜீரோ ஒன்று இந்த ஜீரோ ஒன்று ஆறு ஒன்பது பேரெல்லாம் வந்துருச்சு. சரிங்களா? இம்பார்ட்டன்ட் நம்ம கொடுத்த பேர் வந்ததுனால நாம் அடுத்த ஸ்டெப் அப்பில் இருக்கிறத எடுத்து கொடுத்துருந்தோம். அதுலேயும் நமக்கு பார்த்தீங்கன்னா கே ட்ரையலில் போயிருக்கும். முந்நூற்றி இருபத்தஞ்சி இந்த மாதிரி நம்பர் ஜீரோ இருபத்தஞ்சி இதெல்லாம் கொடுத்துருந்தோம். ட்ரையலில் போயிருக்கும். ஸோ மீண்டும் வந்து நல்ல ஒரு வின்னிங் தட்டி தூக்கி கொடுத்துருக்கு. அந்த இதுலேயே தான் நமக்கு ரிப்பீட்டடாக வந்திருக்கு. நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு. நம்ம விடுபட்ட நம்பரில் பார்த்தீங்கன்னா மொதல் நம்பராகவே ஜீரோ பத்தும் இரநூத்தி பதினாறும் கொடுத்துருந்தோம். சரிங்களா? இது ஸ்க்ரீன்ஷாட்டில் ரிப்பீட்டட் நம்பருங்க. நூறு ஐநூறு எட்நூறு இந்த நம்பர் ரெண்டுமே ரிப்பீட்டட் நம்பர். நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு, சூப்பர் வின்னிங் வந்திருக்கு. போர்டு வச்சு வெட்டிப்பட்ட எல்லா நம்பருக்கும் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என்னோட சேனலை கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னுடைய guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா, ஒரு மாதத்துக்கு பதினாலு ஏபிசி வின்னிங் இப்போ வரைக்கும் கொடுத்துருக்குங்க. ஸோ கண்டிப்பாக மாதத்துக்கு பத்துலேருந்து பதினஞ்சு வின்னிங் நம்ம கம்பல்சரியாக கொடுக்குறோம். அதாவது த்ரீ டி வின்னிங். மற்ற எல்லா நாளும் டூ டி வின்னிங் கொடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். லைக் பண்ணுங்கள், லைக் பண்ணி மோட்டிவேட் பண்ணுங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்னும் சொல்ல போனால் மிஷின் நம்பர் guessing குரூப்பில் இருக்க எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் குரூப், கேஎல்டிஆர் சம்மந்தமாக நிறைய வாட்ஸ்அப் குரூப், ஃபேஸ்புக் குரூப் இருக்கும். அதில் நம்ம யூடியூப் சேனல் எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. guessing வீடியோ போடும்போது அப்படி இல்லை அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட்லேருந்து அஞ்சு பேர் அஞ்சு ஜோடி கரெக்டாக எடுங்க. ஸோ டெய்லியும் த்ரீ டி தட்டி தூக்கலாம். சரிங்களா? ஓவராலாக சொல்லிடுறேன் ஃப்ரெண்ட்ஸ், ஏ போர்டில் ஜீரோ, பி போர்டில் ஒன்று, சி போர்டில் ஆறு, ஜீரோ பதினாறு ஒரு மாஸ் வின்னிங் தட்டி தூக்கியிருக்கும். ஏபிசி த்ரீ டி நம்பரில் ஜீரோ பதினாறு கொடுத்துருந்தோம். இரநூத்தி பதினாறு டேரெக்டாக பிசி ஹிட் பண்ணுற மாதிரி கொடுத்துருந்தோம். ஜீரோ பன்னெண்டு, ஜீரோ பத்து, ஜீரோ நாற்பத்தாறு கொடுத்துருந்தோம். நல்ல ஒரு வின்னிங், சூப்பர் வின்னிங். ஏபிசி இந்த மாதத்தோட பதினாலாவது வின்னிங் தட்டி தூக்கியிருக்கோம். ஏபிபிசிஎஸ்சியில் பார்த்தீங்கன்னா ஜீரோ ஒன்று ஜீரோ ஆறு ஒன்று ஆறுன்னு கொடுத்துருந்தோம். சூப்பர் வின்னிங் வந்து தட்டி தூக்கியிருக்கோம். ஆல் போர்டு நல்ல ஒரு வின்னிங் எடுத்து கொடுத்துருக்கோம். போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். என்னோட சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம், thank you.